மாடும் பேயும். பழைய மலை கிராமத்தில் கருப்பு என்ற பெயர் கொண்ட ஒரு நல்ல உழைப்பு மாடு இருந்தது. அது தினம் பசுமை வயல்களில் வேலை செய்து, பகலிலும் இரவிலும் எப்போதும் சும்மா நடந்தது. ஒரு மழைக்கால இரவில் கருப்பு வெளியேறி ஒரு மரத்தடி ஓடையை கடக்கப் போனபோது, வழியில் யாரோ அழைக்கும் சத்தம். "ஐயா, ஏதாவது உதவி செய்ய முடியுமா? மாடு அதிர்ச்சியானது. யாரும் இல்லை. ஆனால் அந்த மரத்தின் அடியில் ஒரு மாதிரியான மங்கிய உருவம். அது ஒரு சிறிய பெண் பேய். நான் பழைய காலத்தில் இங்கே இருந்த குடிசைப் பெண். நான் தவறுதலாக ஓடையில் விழுந்தேன். இப்போ என் ஆத்மா அங்கே சுற்றிக் கொண்டு இருக்கு. யாரும் என்னை உதவ மாட்டார்களா என ஏங்கித் தவித்தேன். மாடு தன் மனதில் எதையும் வைத்துக் கொள்ளாது கருப்பு மெதுவாக அந்த பேய் பெண்ணிடம் சென்றது. அவளிடம் பயப்படாமல் தன் மேலே ஏறச் சொல்லியது. அந்த பேய் அதிர்ச்சியுடனும் மகிழ்ச்சியுடனும் மாட்டின் முதுகில் ஏறி அந்த மழையிலேயே ஓடையை கடந்தது. அந்த நொடியில் அந்த பெண் பேய் மெதுவாக வெளிர்ந்தது. "நன்றி கருப்பா, உன்னால் தான் எனக்கு அமைதி கிடைத்தது. இனி நான் ஒளியாகி விடுகிறேன். உன் நட்பு மறக்க முடியாதது." அதன்பின் மழை நின்றது. கருப்பு தனது வழியை அமைதியாகத் தொடர்ந்தது. அந்த நாள் முதல் அது பயப்படவில்லை. ஏனெனில் அது ஒரு பேயுடன் நண்பனாகி, ஒரு ஆத்மாவை அமைதிக்கு வழிநடத்திய மாடாக மாறியது.